ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் என் சாய் பக்தர்களுக்கு அனைவருக்கும் நல்லதொரு காலை பொழுதாக அமைய வேண்டும் என்று இந்த சித்ரா பௌர்ணமியில் உன் குலதெய்வத்தோடு நானும் அழகரும் நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளோம். வா தங்கமே, பெற்றுக்கொள். நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் உன்னை பக்குவப்படுத்த உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பதான் கஷ்டத்தை தருகிறேன். இதையெல்லாம் உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வருகிறது. இப்போதுதான் நீ வேகமாக செயல்பட வேண்டும். நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். உனக்கு இனி இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முடிந்து போகும். எல்லாவற்றையும் நான் முடித்து தருகிறேன். எல்லா துன்பங்களும் விலகி நீ புத்துணர்வோடு இருக்கப் போகிறாய். எல்லா துன்பங்களும் விலகி நீ புத்துணர்வோடு இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இனி உனக்கு தொட்டது பொன்னாகும் நேரம் இது. ஆம், நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரமும் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம் இது. உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் இது. ஏனென்றால் எங்களுடைய வாக்கு பொய்யாகாது. பெரும் செல்வந்தர் ஆகப் போகிறாய். காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நானும் உன் குலதெய்வம் எல்லாரும் சேர்ந்து உனக்கு அருள்பாலிக்கின்றோம். உனது முயற்சியை கைவிட்டு விடாது. எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. ஏனென்றால் அந்த வழி பாதையானது முட்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நாங்கள் அமைத்து கொடுக்கிறோம். கவலைப்படாதே. எப்போதும் சாயி சாயி என்று என்னுடைய நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடமே அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிராயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை நிச்சயமாக உணர்வாய். அதே போலத்தான் என்றைக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் வெளியே தேடாதே. ஏனென்றால் அது வெளியிலேயே இல்லை, உனக்குள் தான் உள்ளது. உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களுக்கும் உன்னுள் தான் இருக்கிறது என் செல்லமே. உன்னை பக்குவப்படுத்தத்தான் ஒரு சில நிகழ்வுகளை உனக்குள் நிகழ்த்துகிறேன்.
புரிகிறதா? அந்த நிகழ்வுகள் தான் உனக்கு மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன என்று அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும். அந்த பக்குவமும் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். ஏணியாக உள்ள படிகளாய்த்தான் நீ உருவாகி கொண்டு உள்ளாய். சீக்கிரமாகவே உனக்கு நல்லதொரு வழி பிறக்கப் போகிறது. என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போகச் செய்வதற்கு வருவதில்லை என் செல்லமே. அவைகள் எல்லாம் உன்னை போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ வேதனைப்படுகிறாய். உன் பிள்ளைகளின் நலனை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படிக்கு வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய் சொல்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடியுமா சொல்லு? கவலை என்பது உன் மனதிற்கு நீயே விரித்து வளைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா. அப்போது எனது அனுக்கிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுக்கிரகத்தாலேயே தான் உனது கிரகங்கள் எல்லாம் சரியாகும். கவலைப்படாதே. நல்லதொரு இந்த நாளை, நல்லதொரு விடியலை ஏங்கி பார்த்து தவித்து கொண்டிருந்த உனக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைந்து விட்டது. கவலைப்படாதே. என்னிடம் நீ கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வலியால் மனம் வெந்து போய் நீ பறித்து வைத்த காரண விஷயங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது அல்லவா? பச்சை நிறமுடைய பசுமையான நிலங்கள் போல்தான் உன் பயணம் ஆரம்பிக்கும். உன் வெற்றிகள் நீரருவி போல் பொங்கி எழுந்து உயர்ந்து நிற்பாய். மேலும் உனக்கு என் செல்ல குழந்தைக்கு நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. யார் யார் உன்னை எப்படி சுற்றி உள்ளவர்கள் என்பதை புரியாமல் சில இடங்களில் நடந்து கொள்கிறாய். அதனால்தான் உன்மேல் அதிகமாக அன்பாக இருப்பவர்களை எப்போதும் காயப்படுத்தாதே என்று உன்னிடம் நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை நினைத்து உதாசீனப்படுத்தவும் செய்து விடாதே. வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் மட்டுமே ஈடுபடு. நான் கொடுத்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு. என்னை நோக்கி மட்டுமே உன் சிந்தனைகள் இருக்கட்டும், செயல்கள் இருக்கட்டும். உன்னை எது துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது எல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான்.
அதற்கான தைரியத்தை நான் நிச்சயமாக கொடுப்பேன். என்ன வேண்டும் நமக்கு? நல்லது நடக்க வேண்டும். நல்லது நடந்தால் சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும். அந்த மனநிலையில், நல்லதொரு மனநிலையில், பொருளாதார நிலையில், இல்லத்தில் நல்லது நடந்தால் மட்டுமே உனக்கான சந்தோஷம் கிடைக்கும். அப்படித்தானே என் செல்லமே? எனவே நல்லது நடக்கும் என்று ஆணித்தரமான நம்பிக்கையும் ஒரு தீர்மானமும் தான் நல்லதையே நடக்க வைக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம் வாழ்க்கையில் பிறந்தாச்சு, சின்ன சின்ன தவறுகளை அறிந்தோ அறியாமலையும் செய்து விட்டோம், யோகமற்றதாக போய்விட்டோமா என்று நீ நினைக்கும் போது கூட நான் திரும்ப சொல்லுவது என்ன தெரியுமா? மறுபடியும் மறுசுழற்சி செய்வது போல் நம்மை நாம் திரும்பும் ஆன்மீக பாதைக்குள் செல்லும்போது உலையில் இட்ட இரும்பு தாது போல் நமக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் சாயப்பா மறுவடிவம் நமக்கு கொடுப்பார் என்று நம்பிக்கையாகவும் உறுதியாகவும் இருக்கும்போது புத்தம் புது பொலிவுடன் வாழ்வானது அந்த இடத்தில் கிடைக்கும். அந்த தவறு செய்து விட்டோம், இந்த தவறு செய்து விட்டோம், வாழ்க்கையில் யாரைத்தான் தவறு செய்யாமல் இருக்கிறார்கள் சொல் பார்க்கலாம். இப்பொழுது நான் எல்லாவற்றையும் உணர்ந்து விட்டேன். இனிமேல் நான் நல்லா போகணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் இறை தேடல் வேணும் என்று நினைக்கின்றேன். என் சாயிதான் எல்லாம் என்று நினைக்கின்றேன். அப்புறம் பார், புது வாழ்வானது பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் முன் எடுத்து வைக்கும் காலடி என்பது அதற்கான வழிகளை நான் அமைத்து தருவேன். பின் நீ படியாக நகர்ந்து முன்னேறி விடுவாய் என் செல்லமே. ஆகவே இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு எல்லாமே நல்லதாக விடிந்திருக்கிறது. இந்த சித்ரா பௌர்ணமியில் உன் குலதெய்வத்தோடும் நானும் அழகரும் நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளோம். நான் சொன்னவற்றை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதை தருவதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.